aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் வீட்டில் NIA சோதனை நடத்தியிருக்கு சார். என்ன குற்றச்சாட்டுனா, தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு நீங்கள் இங்கிருந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, அங்கிருந்து நிதியை வந்து வாங்குறீங்க, இங்கிருந்து நிதியை கொடுக்குறீங்கன்ற பேரில் பல பேருடைய வீட்டில் சோதனை நடத்தியிருக்காங்க சார். எப்படி பார்க்குறீங்க, ஏன் இந்த சோதனை?
இல்லை, இந்த சோதனை NIA மீது, தேசிய புலனாய்வு முகமை மீதே நம்பிக்கை இழக்க வைக்கும் செயல். எப்படின்னா, புலிகள் இயக்கம் மௌனிக்கப்பட்டு 15 ஆண்டுகள் உருண்டோடி விட்டது. 15 ஆண்டுகளுக்கு பிறகு புலிகளை புலிகள் இயக்கம்தான் மீள் உருவாக்கம் பண்ண வேண்டுமே தவிர தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில யூடியூபர்கள், நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களும் இதை மீள் உருவாக்கம் செய்துவிட முடியாது. ஒரு யுத்தத்தை ஆரம்பிப்பதற்கு, ஒரு ஆயுத போராட்டத்தை, ஆயுத புரட்சியை ஆரம்பிப்பதற்கு நீங்கள் ஒரு கடினமான பணி செய்யக்கூடியவர்களால் தான் முடியும். ஆனால் தமிழகத்தில் அதற்கான தளமே இல்லை. தமிழகத்தை பொறுத்தவரை இங்கே அரசியலே தோற்று போய் நிற்கிறது. அரசியல் இங்கே எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓட்டு அரசியல், அவன் ஆயுத அரசியல். இந்த ஓட்டரசியல் எப்படி ஆயுத புரட்சிக்கு முன்னிக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. புலிகள் இயக்கத்தினுடைய தடையை நீட்டிக்க வேண்டும், புதுப்பிக்க வேண்டும். அதற்கான முயற்சி தான் இந்த NIA என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, புலிகள் வருகிறார்கள், புலிகள் வருகிறார்கள், இதுதான். ஏன்னா ஜனவரி மாதம் வந்துருச்சுல்ல.
இப்போ அது மாதிரி அவங்க நோக்கம் இருந்ததுன்னா பல முக்கியமான தலைவர்கள் இங்கே இருக்காங்களா சார், அவங்கக்கிட்ட சோதனை நடத்திருக்காங்களே, ஏன் நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுக்கணும்?
இல்லை, இப்போ பல நீங்கள் வைகோவாகட்டும், அண்ணன் திருமாவளவனாகட்டும், கோவை ராமகிருஷ்ணன், குளத்தூர் மணி, ஆறுசாமி போன்றவர்களாம் 2009 ஈழப்பிரச்சனை, புலிகள் போராட்டம், துப்பாக்கி மௌனிக்கப்பட்ட பிறகு ஈழ போராட்டம் இனி சாத்தியமில்லைன்னு முடிவு கொண்டாங்க. ஆனால் நாம் தமிழர் seeman மட்டும்தான் 2009 ஆரம்பிக்கப்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி. இது நான் நீங்கள் சொல்லுகிற ஈழத்தமிழ் ஆதரவாளர்கள்லாம் 2009 முடிவுக்கு வந்துருச்சு, அவங்க தமிழ்நாட்டு அரசியலுக்கு போயிட்டாங்க. ஆனால் சீமானும் நாம் தமிழர்களும் தான் ஈழ போராட்டத்தை அதுக்கு முன்னாடி எடுத்து தமிழ்நாட்டு அரசியலாக்கிட்டாங்க. வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? அப்போது இன்று வரை நாம் தமிழர் கட்சி தான் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் seeman சொன்னது. இப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கு நாடாளுமன்றத்துக்கு நாம் தமிழரை அனுப்பணும், நிதி தாருங்கள். எங்கே வசூல் பண்ணுறாங்க? ஐரோப்பா நாடுகளில், கனடா போன்ற நாடுகளில் வசூல் பண்ணுறாங்க. எப்படி? ரசீது புக்கில் இந்த பக்கம் பிரபாகரன், இந்த பக்கம் சீமா, புலிக்குடி. இப்படி எந்த கட்சியும் வசூல் பண்ணுறதில்ல. திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திருமாவளவன், வேல்முருகன், பாமக, வைகோ, யாரும் இப்படி வசூல் பண்ணுறதில்லை. யார் வசூல் பண்ணுறாங்க? seeman தான். சீமானை நோக்கித்தான், நாம் தமிழர் கட்சியை நோக்கித்தான் நீங்கள் இந்திய புலனாய்வாளர்கள் பார்வை திரும்பியிருக்கு. ஏன்னா புலிக்கொடியோட ஒரு கட்சி இருக்குன்னா எந்த கட்சி? நாம் தமிழர் கட்சி தான். பிரபாகரன் படத்தை போட்டு அரசியல் பண்ணுகிற கட்சி எது? நாம் தமிழர் கட்சி தான். ஆனால் ஈழ போராட்டத்துக்கு எந்த வகையிலும் உறுதுணையாக இல்லை. ஏன்னா ஈழ போராட்டம் முடிந்த பிறகு அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, புலிகள் இயக்கம் மீள் உருவாக்கம் செய்வதற்கு ஐரோப்பாவில் ஒரு முயற்சி நடக்கிறதுன்னு நீங்கள் புலனாய்வுத்துறை தான் கொளுத்தி போடுறோம். நீங்கள் அரபிக்கடலில் ஒரு கப்பல், மினி கப்பல் பிடிபடுது. அதில் வந்து போதைப் பொருள் இருக்குது, ஆயுதம் இருக்குது. புலிகள் ஆயுதம் கடத்துகிறான். அவன் ஒரு சேட்டலைட் ஃபோனை வச்சு எங்கே பேசுகிறான்? திருச்சி முகாமில் இருக்கிற ஒரு முன்னாள் புலியோடு பேசுகிறான். இவர்கள் அவர்கள் சேர்ந்து ஒரு ஆயுத புரட்சிக்கு திட்டமிடுறாங்க. அவன் ஒரு கடத்தல்காரன், இவன் ஒரு அகதி. ஒரு கடத்தல்காரன் அகதி எப்படி புரட்சி நடத்த முடியுமா? வாய்ப்பே இல்லை. ஏன்னா நீங்கள் இலங்கை தமிழன் தான் நீங்கள் கடலோடிகள். அவன் பூராமே அரபிக்கடலாகட்டும், வங்காள விரிகுடா, இந்துமா கடல், பசிபிக் கடல், அண்டார்டிக் கடல், இப்போ உலகத்தில் இருக்க எல்லா கடலும் அவனுக்கு முழங்கால் மட்டம். ஏன்னா அவருக்கு இயற்கையாகவே கடலோடிகள். இலங்கை சுற்றி 4 பக்கம் தீவு. அப்போ அவனுக்கு கடல் என்பது ஒரு பெரிய பொருட்டு அல்ல. நீங்கள் இங்கேருந்து அகதி எங்கே ஓட்டம் போட்டில் கிளம்பி எங்கே போகிறான்? ஆஸ்திரேலியா போகிறான். ஒரு கண்டம் விட்டு ஒரு கண்டமே போகிறான். 15,000 கடல் மைல் கற்பனை பண்ண முடியாது. இது யாரால போக முடியும்? ஈழத்தமிழனால் தான் போக முடியும். இங்கே இது ஆசியா கண்டம். என்ன ஆஸ்திரேலியா கண்டம் எங்கே இருக்குது? 15,000. நீங்கள் இவ எங்கே ரெஸ்ட் எடுக்க கூட முடியாது, சின்ன தீவில் கூட ஒதுங்க முடியாது. இது போன்ற செயல் எங்கே நடந்தாலும் புலி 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 தான் கத்துறது. இதுதான் நமது இந்தியாவில் இருக்கக்கூடிய, இலங்கையில் இருக்கக்கூடிய புலனாய்வு ஏஜென்சிகளுடைய செயல். அதே செயலை தான் புலிகள் தடையை 15 வருஷம் கழிச்சு நீங்கள் நீட்டிக்க வேண்டியது இருக்குது. ஏன்? புலி மேலே உள்ள பயம்.
எப்படியா புலி வந்துடும், புலி வந்துடும்னு. அதற்காகத்தான் நீங்கள் யார், நீங்கள் சீமா வீட்டில் ரெய்டு பண்ணியிருக்கணும், பாக்கியராசன் வீட்டில் ரெய்டு பண்ணியிருக்கணும்.
அதுதான், அதெல்லாம் பண்ணலையா சார்? இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய ஆஃபீஸில் கூட எந்த இதுவும் பண்ணலை.
பண்ணல. பர்கானான்னு ஒரு பொண்ணு, நீங்கள் எப்போவுமே சீமா கூட முக்காடு போட்டுட்டு இருக்கோம், தமிழ் முழக்கம் சாகலமதியுடைய மகன், அந்த பொண்ணு வீட்டில் பண்ணியிருக்காங்க. இடும்பாவனம் கார்த்திக், அவர் ஒரு பேச்சாளர், சாதாரண ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெரிய பென்ஸ்கார BMW அல்ல. சாட்டை seeman விட்டு போய் பல நாள் ஆச்சு, வேட்டை விட்டார், இப்போ திருப்பி வந்திருக்காரு. அவர் வீட்டில் நீங்கள் மதிவான எங்கே நீங்கள் அவர் ஒரு யூடியூப் நடத்துகிறாரு. அப்போ இவர்களையெல்லாம் ஒரு பதிவு செய்ய வேண்டியிருக்கு. நாங்கள் ரெய்டு பண்ணோம், புலிகளுக்கான வேலை செய்து கொண்டிருந்தார்கள். ஓமலூரில் ஒரு வெடிகுண்டு செய்வது எப்படின்னு பார்த்து வெடிச்சிருக்கு. எப்படி? யூடியூப் பார்த்து. புலிகள் இயக்கம் இராணுவ முகாமையை தகர்க்கிறவன் அவன் என்ன யூடியூப் பார்த்தா வெடிகுண்டு செய்வான்?
அதுதான் துப்பாக்கி செய்வது எப்படின்ற மாதிரிலாம் வீடியோக்கள் பதிவிட்டதா சொல்கிறாங்க.
ஏங்க, அவன் உக்ரைனில் ஒரு துப்பாக்கி தொழிற்சாலையை வச்சுருந்தான். ரஷ்யாவில் AK-47 துப்பாக்கி தொழிற்சாலையை வச்சுருந்தான். இவன் யூடியூப் பார்த்தா புலி செய்வான்? அப்போ அறிவு வேண்டாம், நினைவு வேண்டாம். அப்போது எல்லாம் எதுக்கு? 15 வருடம் கழித்தும் புலி பயம் இருக்குது.
இப்போது நாம் தமிழர் கட்சி வந்து புலிகள் பேரில் காசு வசூல் பண்ணுறாங்கன்றது ஒரு குற்றச்சாட்டு சார். ஆனால் அங்கே இருக்கிற மக்களுக்கு, இவர்களுக்கு உதவி செய்கிற மக்களுக்கு தெரியாதா? புலி ஆதரவாளர்களுக்கு இது வந்து இந்த போராட்டம் மௌனிக்கப்பட்டது. நாம் தமிழர் கட்சி ஒரு அரசியல் கட்சியாக இருந்துட்டு நமக்கு எப்படி ஒரு விடுதலை பெற்று தர முடியுன்ற அந்த சிந்தனை ஏன் அவங்களுக்கு இருக்க மாட்டேங்குது?
இல்லை, அவங்களுக்கு என்ன சிந்தனைனா, யாரும் பேசுவதில்லை, ஈழ பிரச்சனை பேசுறதில்லை. seeman பேசுவார், சீமா சட்டமன்ற உறுப்பினர் பேசுவார்கள், சீமா நாடாளுமன்றத்துக்கு போனால் பேசுவார். இப்படி நம்புகிறான் பாவம். நீங்கள் கடலில் தத்தளிக்கிறவனுக்கு ஏதாவது துரும்பு கிடைக்காதா, ஏதாவது ஒரு பலகை கிடைக்காதா உயிர் பிழைப்பதற்குன்னு நீங்கள் இருப்பது இயல்பு தானே அது. நீங்கள் ஹமாஸு இஸ்ரேல் போட்டு சுற்றி நீங்கள் தாக்குறான், யாராவது நம்ம குரல் கொடுக்க மாட்டானா, நம்மளை காப்பாற்ற மாட்டானா? 20 லட்சம் ஹமாஸ் அந்த முஸ்லீம் மக்கள், பாலஸ்தீன மக்கள் எங்கள் இஸ்ரேல்கிட்ட மாட்டிட்டு தவியாக தவிக்கிறான். அதே கதை தான் எங்கள் ஈழத்தில். உலகம் பூரா புலம்பெயர்ந்து இருக்கிற ஈழத்தமிழன் பூரா சொந்த ஊர், தாத்தா பாட்டி, நிலம் புலம் வீடு எல்லாம் எங்கே இருக்குது? ஈழத்தில் இருக்குது. அப்போ அதுக்கு திருப்பி போக மாட்டோமா? நீங்கள் ஒரு வேதனையான பாட்டு, விடைகூடு எங்கள் நாடே. இந்த நாட்டை விட்டே கிளம்பி ஐரோப்பாவுக்கு போயிட்டான், அகதியாக போயிட்டான், இந்தியாவுக்கு வந்துட்டான். அப்போ மீண்டும் நாங்கள் போக முடியாதா? தன்னுடைய நிலத்தை பார்க்க முடியாதா? தன் ஊரை பார்க்க முடியாதா? உற்றார் உறவினரை பார்க்க முடியாதா? மாமா மச்சானப்பா. அப்போ ஏக்கம் தானே செய்வான். அப்போ நமக்கு ஏதாவது குரல் கொடுப்பானா? நமக்கு ஏதாவது நாடு வாங்கி கொடுப்பானா? நமக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்குமா? இந்தியா மாதிரி ஒரு மாநில அந்தஸ்து கிடைக்குமா? நாடு வேண்டாயா, ஒரு சமஷ்டி குடியரசு கிடைக்குமா? ஏதாவது அப்போது இதற்கான தளம் எங்கள் இந்தியாவில் இல்லை. எல்லாம் ஏமாத்து பேர் வழிகள். அப்போ சீமா பெரிய ஏமாத்து பேர் வழி. அவர் என்ன பண்ணுறாரு? நான் உங்களுக்காக போராடுறேன், எனக்கு நோட்டை தள்ளுங்க, டாலரை தள்ளுங்க, யூரோவை தள்ளுங்க, பவுன்ஸை தள்ளுங்க, இதுதான் நடக்குது. அப்போ இன்னொரு சதி நடக்குது. நீங்கள் புலிகளுடைய பலாயிரக்கணக்கான கோடி டாலர்களை வச்சிருக்கிற சொத்து சுகத்தை வச்சிருக்கிறவன் பூரா பணம் கொடுத்தானல்ல மக்கள் புலிகளுக்காக, அவன் பூரா துரத்தி துரத்தி உதைக்கிறான். இப்போ வச்சிருக்கிற நிலம் வச்சிருக்கிறவன், சொத்து வச்சிருக்கிறவன் என்ன பண்ணுறான்? துவாரகாட்ட கொடுத்துட்டோம், எப்படி மதிவதனிட்ட கொடுத்துட்டோம், பிரவாரம் போன் பண்ணி கேட்டார் கொடுத்துட்டோம்னு பொய் சொல்கிறான். இதை யார் உருவாக்குறா? துரோகிகளால் உருவாக்கப்படுது, துரோகிகளால் கட்டமைக்கப்படுது. என்ன தலைவர் பொண்ணு கேட்டாலே கொடுத்துட்டார். எங்கய்யா பொண்ணு? எனக்கு தெரியா பொண்ணு வந்தது சொல்லிடுச்சு. யார் சொல்கிறா? நெடுமாறனே சொல்கிறார்.
இப்போ நீங்கள் சொல்கிற நிகழ்ச்சி நிரல் அப்படியே நடக்கிற மாதிரியே இருக்கா சார்? ஏன்னா பிரபாகரன் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசுகிறாரு, அதுக்கப்புறமா துவாரகா வருவாருன்னு சொல்லிட்டு கௌதமன் பேசுகிறாரு, இப்போ NIA சோதனை, இது எல்லாமே ஒரு திட்டமிட்டு நடக்கிற மாதிரியே இருக்கே சார்.
திட்டமிட்டு தான் நடக்குது. தமிழர்களுக்கு தான் இது திட்டமிட்டு நடக்கும். ஏன்னா புலிகளை நிரந்தரமாக தடை செய்து விட வேண்டும். எந்த காலத்திலும் எவனும் நீங்கள் துளிர் தரக்கூட கூடாது. நீங்கள் ஒரு வரலாற்று செய்தியை நான் கேள்விப்பட்டேன். நமது aramnaadu நேயர்கள் வழியாக பார்வையாளர்கள் மக்களுக்கு போய் சேரணும். நீங்கள் கட்டபொம்மனை பரம்பரையவே ஒழிச்சு விட்டான் வெள்ளைக்காரன். ஒழித்த பிறகு யாராவது அந்த போராட்டத்தை முன்னெடுத்துருவான்னு பயப்படுறான் ஆங்கிலேயன். அப்போ என்ன பண்ணுறான், நீங்கள் அந்த கட்டபொம்மை வாரிசுகள் யாரும் இருக்கக்கூடாது, குழந்தை குட்டி கூட இருக்கக்கூடாது. அப்போ ஒரு குழந்தைய கண்டுபிடிக்கணும். அவன் இந்த குழந்தை கட்டபொம்மை வாரிசான்னு கண்டுபிடிக்கணும். அப்போது வேறு குழந்தை அப்போ அந்த காலத்தில் இருக்கிற மிட்டாய் கிட்டாயி தின்பண்ட சாமான்களை வைக்கிறான். ஒரு பக்கம் குழந்தை பொம்மை வைக்கிறான், இன்னொரு பக்கம் மிருக பொம்மை வைக்கிறான். இதுக்கு நடுவில் கத்தி கப்படாவையும் வைக்கிறான். இந்த தவக்கிற குழந்தை எதை எடுக்குது போய்?
கத்தி எடுக்குது.
கத்தி எடுக்குது. அவன் பார்க்குறான், டேய் இதை கட்டபொம்மை வாரிசுடா அப்படிங்கிறான். ஏன் தின்பண்டத்தை எடுக்கலை, பொம்மை எடுக்கலை, விளையாட்டு சாமான் எடுக்கலை, எதை தவந்து போகிற குழந்தை எத்தனை வயசு குழந்தையா இருக்கும்? ஒரு வயசு குழந்தையா இருக்கும். அது எதை போய் எடுக்குது? கத்தி எடுக்குது. சந்ததி அழிக்கணுங்கிறான். இதுதான் ஈழத்தில் நடக்குது. எப்படி? எந்த புலியாவது மீண்டும் வந்து விடக்கூடாது. இந்திய இலங்கை சிங்கள இந்திய புலனாய்வாளர்களுடைய தேடல் என்ன? புலி எப்படி வந்துடக்கூடாது, அது மீண்டும் மீண்டும் அதை தடை செய்து சட்டபூர்வமாக வச்சிருக்கணும்.
இப்போ நீங்கள் சொல்கிற நோக்கம் NIAக்கு இருந்ததுன்னா அவங்க நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman வீட்டில் தானே சார் போயிருக்கணும். இவங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள்கிட்ட போனது தானே இப்போ ஒரு நமக்குமே ஒரு பிடிபடாத சந்தேகமாக இருக்குது.
ஒன்றும் இல்லைங்க, பிடிபடும் குருமூர்த்தி seeman உக்கு சப்போர்ட்டு, குருமூர்த்தி சோகம் தான் போய் நாம் தமிழர் டைட்டிலே வாங்கி கொடுக்குறாங்க. அப்போ குருமூர்த்தியை மீறி எப்படி போகும்? போகாது. இது நீங்கள் கோர்ட்டில் வந்து இடும்பாவனம் கார்த்திக்கு ஒரு அபுடப்பட்டு போட்டார், எங்களை வந்து NIA கைது செய்ய போகுதுன்னு. அப்போ மத்திய அரசு வழக்கறிஞர் சொல்லிட்டார், நாங்கள் கைது செய்ய மாட்டோம், விசாரணை முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். இடும்பாவனம் கார்த்திக்கு நீதிமன்றத்தில் நீங்கள் சுந்தரேசன் அவர் தான் மத்திய அரசாங்க வழக்குரைஞர் சொல்லிட்டார், விசாரணை முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம் ஐயா, விசாரணை தான் எங்களுக்கு தேவை. காரணம் புகார் வந்தது, விசாரித்தோம்.
கைது செய்ய மாட்டோம்னே சொல்லிட்டாங்க.
ஆமாம். அப்போ இவங்களுக்கு நோக்கம் என்ன? தூராக வந்துட்டார், பிரபாகரன் வந்துட்டார், புலி வந்துருச்சு, துப்பாக்கி வந்தாச்சு, இங்கே கடத்திட்டு போகிறான் கடலில், இங்கே இடும்பாவனம் கார்த்திக் துப்பாக்கி கடத்துறாரு, பர்கானா கடத்துது, மதிவானம் கடத்துறாரு, சாட்டை கடத்துறாரு, சாட்டை தாயா கடத்துவார் அவர், துப்பாக்கி எங்கேயா கடத்துவார்? அப்போது இதெல்லாமே இவர்களுக்கு ஒரு ஆவணம் தேவைப்படுகிறது.
இப்போ புலிகளுக்கு எதிரான நடவடிக்கை ஒரு பக்கம் புரிஞ்சிட்டாலும் இன்னொரு பக்கம் என்னவா புரிந்து கொள்ள முடியுதுன்னா, வருகின்ற தேர்தலை ஒட்டி நாம் தமிழர் கட்சியை கொஞ்சம் பூஸ்டப் பண்ணணும் அப்படின்ற நோக்கத்துக்காக ஒன்றிய அரசு இது செய்கிறது அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை ஐயா, அப்படி கூட இருக்கலாம். ஏன்னா திமுகவை பலவீனப்படுத்தணும். அதனால் நீங்கள் இருக்கக்கூடிய இரண்டாம் மூன்றாம் கட்ட கட்சிக்காரர்களை நோக்கி இது போன்ற செயலை செஞ்சால் இந்த ஈழ பிரச்சனைக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே ஆள் seeman தான். இளைஞன் பூரா என்ன ஈர்க்கப்படுவானல்ல. இதுவும் மத்திய அரசாங்கத்துடைய தந்திரங்களில் ஒன்று.
வசூலும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக.
பணமாக கிடைக்கும். டேய் அங்கே பாடுறா, தமிழனுக்கா பேசுகிற ஒரே ஆள் நாம் தமிழர் தான்டா இப்படின்னு இருக்கும். நீங்கள் அரசியல் என்பது பல தந்திரோபாயங்களை கொண்டது. வளைந்து வளைந்து நெளிந்து நெளிந்து செல்லக்கூடிய ஒரு பாதை தான் அரசியல். அதனால் இதுவும் இருக்கலாம், அதுவும் இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம், இப்படியும் இருக்கலாம். ஆனால் நோக்கம் புலிகள் இயக்கம் தடை தடை தடை. அந்த தடையை மீண்டும் தடை செய்வதற்கான நோக்கம்தான் இந்த NIA சோதனையையும் அதை ஒட்டி வருகிற செய்திகளும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.